திருமாவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய அந்த கருத்து இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அது அத்வானியினுடைய நடவடிக்கை அனைத்துமே இந்தியாவினுடைய அரசமைப்பினுடைய சட்டத்திற்கு எதிராகவே இருந்திருக்கு.
சார், advani என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய சித்தாந்தம் தான் எனக்கு வாங்கி கொடுத்ததுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கருத்தியலுக்காக பாரத்.
அந்த கருத்தியல் என்னைக்குமே இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷன் இதை ஏற்றுக்கொண்டதே கிடையாது. advani அவர்களுக்கு bharat ratna கொடுக்க போகிறோன்ற அறிவிப்பு வெளியான அதே சமயத்துல டெல்லியில கிட்டத்தட்ட ஒரு 500-600 ஆண்டுகள் பழமையான ஒரு மசூதி இடிக்கப்படுது. எப்படி பாபர் மசூதியை வீழ்த்தினார்களோ ஒரு சில மணி நேரத்தில், அதே போல் அக்குஞ்சி மசூதியையும் வீழ்த்துறாங்க. தரமட்டமாகுது. அதுல இத்தனைக்கு ஒரு மதரசா செயல்படுது. அதுல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் படிக்கிறாங்க, குழந்தைங்க படிக்கிறாங்க. அந்த சிறுவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய உடைமைகளை எடுப்பதற்கு கூட அனுமதிக்கலன்னு அந்த இமாம் சொல்றாரு. மசூதியை இடித்தவருக்கு bharat ratna, அடுத்து நான் இடிக்கிற மசூதியை எனக்கு ஏதாவது கொடுங்க. ஒண்ணு வந்து gyanvapi மசூதி, இன்னொன்னு வந்து மதுரால இருக்கக்கூடிய அங்க கிருஷ்ண ஜென்மபூமி, அங்க இருக்கக்கூடிய ஈத்கா பள்ளிவாசல். அப்ப இந்த கியான்வாபியை விட்டுட்டு போயிடுங்க, ஈத்கா பள்ளிவாசலையும் விட்டுட்டு போயிடுங்க, நாங்க உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டோம். இவருக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? டெல்லியில இருக்கக்கூடிய மசூதியை இடித்தவர்களுக்கு எங்கிருந்து தைரியம் வந்ததோ அதே தைரியம் தான் இவருக்கும் இங்கிருந்து வந்தது. நமக்கு சாதகமா தீர்ப்பு வந்துருச்சு. அங்க ஒரு மசூதி இருந்தது, அதை இடிச்சு தரைமட்டமாக்கினாங்க, கண்ணு முன்னாடி நடந்தது. அதுல இடிச்சவங்களுக்கு தண்டனை கிடையாது. அந்த மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல இன்னைக்கு கோயில் கட்டப்பட்டிருக்கு. பாயிண்ட் வரட்டும் பேசுறேன், என் பாயிண்ட் வரட்டும் பேசுறேன்னு ஒரு காமெடி இருக்கும். அதே போல் தான் நீதிமன்றங்கள் பாயிண்ட் வரட்டும் பேசலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும்
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இந்த சாட் வித் அசீஃப். நான் தேவா பாஸ்கர், அசீஃப் முகமது. வணக்கம்.
வணக்கம்.
ராமர் கோயிலினுடைய அந்த பிரான் பிரதிஷ்டா செரமனி அதான் நடந்து முடிஞ்சது. இப்போ பார்த்தோம், ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயிலினுடைய அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிஞ்சது. இந்தியாவில் நடந்த அந்த அல்லோல ஹல்லோல எல்லாரும் போனது, கலந்துக்கிட்டது, அந்த நிகழ்ச்சி, அந்த கிளாசெட்ல இருக்க சங்கீஸ் எல்லாம் வெளியே வந்தது, எல்லாத்தையும் நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். இப்போ இந்த ராம ஜென்ம பூமியினுடைய ட்ரெஷரர் வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. அண்ட் இது ஆல்ரெடி புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நரேட்டிவ் அல்லது ஒரு ஸ்லோகன். அது என்னன்னா, ஏதோ ஹிந்தியில வரும், காசி மதுரா பாக்கி ஹே அப்படின்னு வரும். ஸ்டார்டிங் அது ஒரு ஹிந்தி வேர்டு. அது அதாவது அயோத்தியை நாங்கள் வந்து திரும்ப கேப்சர் பண்ணிட்டோம், இன்னும் காசி மதுரா மட்டும் பாக்கி இருக்கு அப்படின்றதான் அந்த ஸ்லோகனுடைய அர்த்தம். அதை வந்து அவர் பேசியிருக்காரு இன்னைக்கு. ராம ஜென்ம பூமியினுடைய ட்ரெஷரர் வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் இந்த ரெண்டு கோயிலை வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, அதுக்கப்புறம் ஃப்ரீ தான், இதுக்கு மேல நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், அந்த ரெண்டு கோயிலை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க, ஒன்று வந்து கிருஷ்ண ஜென்ம பூமி அப்படின்னு சொல்லி இன்னொன்னு ஒன்று சொல்றாங்க, கொடுத்துருங்கன்ற ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காங்க. Gyanvapi மசூதியில போய் வழிபடுறது, ஒரு இடத்துல போய் வழிபடுறதுக்கான அனுமதியை நீதிமன்றமும் வழங்கியிருக்கு. அங்க போய் நம்ம சங்கீஸ் எல்லாம் போய் அதை அந்த மஸ்ஜித் இருக்கிறத அழிச்சிட்டு மந்திர்னு எழுதுற அந்த வீடியோ எல்லாமே வைரல் ஆயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அடுத்த பிரச்சனை, அடுத்த கோயில், அடுத்த பிரச்சனை ப்ரூ ஆகிறதுக்கான அந்த விஷயமும் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க? ராம் ஜென்ம பூமி முடிஞ்சு இப்போ கியான்வாபி கிருஷ்ண ஜென்ம பூமின்ற பிரச்சனையை வலதுசாரிகள் தொடங்கியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்கிறாரு. அந்த ட்வீட்டை எதை பற்றிய ட்வீட் அப்படின்னா, advani அவர்களுக்கு வந்து bharat ratna வழங்கப்படும் அறிவிப்பு பிரதமர் வெளியிட்ட உடனே இவருக்கு ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு சிலர் தான் கேட்குறாங்க. எல்லாருமே வந்து ஆஹா நல்ல ஒரு முடிவு அப்படின்னு சொல்லும் பொழுது
பரவாயில்ல, இப்ப இருக்கிற வலதுசாரிகளுக்கு advani வந்து ஒரு ஜனநாயகமான நபர், அவரை போய் ஈஸியா அப்ரோச்சபிள்.
advani
அவர் இப்போ வந்து மோடி பிரஸ் மீட்டே கொடுக்க மாட்டார், advani எனக்கு இன்டர்வியூ எல்லாம் கொடுத்தாருன்னு ராஜீவ் சர்தேசாய் எல்லாம் பெருமையா போட்டிருந்தாரு.
அதான் அப்ப அவர் என்ன செஞ்சாரு? அவருக்கு bharat ratna அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இந்தியாவினுடைய மிக உயரிய அந்த விருது அதை அப்படின்னு கொடுக்கறதுக்கு தகுதியான நபரா அப்படின்னு ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கு, ஒரு சிலருக்கு இருக்கு. அதுல ஒரு சிலர் ரொம்ப முக்கியமானவர் நம்ம thirumavalavan.
advani என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த bharat ratna கொடுத்தது இங்கிலீஷ்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு, with utmost humility and gratitude accept the Bharat Ratna that has been conferred on me today. It is not only an honor for me as a person, but also for the ideals and principles that strove to serve throughout my life to the best of my ability. என்னோட சித்தாந்தம் தான் எனக்கு வாங்கி கொடுத்ததுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. திரும்ப வந்து ரொம்ப அவருடைய கருத்தை வந்து பதிவு செஞ்சார். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி advani க்கு வந்து இன்னைக்கு bharat ratna கொடுக்குறாங்கன்ற உடனே பெரிய அளவுல கண்டனங்கள் எழுதுதா, கேள்வி எழுப்புனாங்களான்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுல நம்ம அந்த மாதிரிலாம் பார்க்கல, பெருசா இல்ல.
இல்ல, அப்படி எதுவுமே இல்லை.
வாழ்த்து வந்து அவர்களை சார்ந்தவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. நம்ம நாராயண் திருப்பதி எல்லாம் போட்டிருந்தாரு. சின்ன வயசுல advani வந்திருந்தாரு, அந்த முதல் முதல்ல பிரச்சனையை கிளப்பும் போது வந்தாரு. அப்ப நான் சின்ன பையனா இருந்தேன், advani கொடுத்துருக்கான், advani கொடுத்துருக்கான்னு ரொம்ப புலக்காங்கிதம் அடைஞ்சிருந்தாரு. இதுக்கு திரும்ப கொடுத்திருக்க பதில் வந்து ரொம்ப அருமையா இருந்தது. மதவழி பெரும்பான்மைவாத பாசிசத்தை சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு அரசின் மூலம் வளர்த்தெடுத்தவர், மண்டல் பரிந்துரையின் அடிப்படையில் ஓபிசி இந்து சமூகத்தினருக்கு அளிக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை எதிர்த்து விபி சிங் ஆட்சியை கவிழ்த்தவர், ரத யாத்திரை என்னும் பேரில் ரத்த யாத்திரை நடத்தி சூத்திர இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டவிழ்த்தவர், பாபர் மசூதி இடிப்புக்கான இஸ்லாமிய வெறுப்பு வேள்வியை நடத்தியவர், அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான இன்றைய அவலங்கள் யாவற்றுக்கும் அடித்தளம் அமைத்தவர். இத்தகைய சாதனைகளை பாராட்டிய அவருக்கு மோடி அரசு bharat ratna விருதினை வழங்குகிறது அப்படின்றத திரும்ப டைரக்டா ரொம்ப போட்டிருந்தார்.
நாம ஆக்சுவலா இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்தியாவோட கான்ஸ்டியூஷன்ல அப்படிதான் இருக்குது. அப்ப இந்தியாவோட கான்ஸ்டியூஷனை மதிக்கக்கூடிய நபர்கள் பெரும்பான்மையாக இன்னைக்கு இந்தியாவில் இருந்திருந்தா, இன்னைக்கு திருமா என்ன கருத்து சொல்லியிருக்கிறாரோ, thirumavalavan அவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாரோ அதே கருத்து இன்னைக்கு இந்தியாவோட பல இடங்கள்ல எதிரொலிச்சிருக்கும். பல இடங்கள்ல. ஏன்னா திருமா அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய அந்த கருத்து இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அது advaniயினுடைய நடவடிக்கை அனைத்துமே இந்தியாவினுடைய அரசமைப்பினுடைய சட்டத்திற்கு எதிராகவே இருந்திருக்கு. இந்தியா வந்து ஒரு செக்யூலரான மதசார்பற்ற நாடு அப்படின்ற விஷயத்த advani பேரளவுல வாயளவுல ஒரு சில இடங்கள்ல ஆமா அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அவருடைய செயல் அளவுல வந்து அதை என்னைக்குமே அவரும் ஏற்றுக்கொண்டதில்லை. அவரை வழி நடத்தக்கூடிய கருத்தியல், அவர் சொல்றாருல ஒரு கருத்தியல்னு, அந்த கருத்தியல் என்னைக்குமே இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் இதை ஏற்றுக்கொண்டதே கிடையாது.
கருத்தியலுக்காக பாரதம்,
இப்ப இருக்கக்கூடிய நிலப்பரப்பு வரைக்கும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க அந்த நிலப்பரப்பு வேற ஏதோ ஒன்று சொல்றாங்க, பெருசா அகண்ட பாரதம் அப்படின்வாங்க.
அகண்ட பாரதம்,
அப்புறம் இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் ஏத்துக்க மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய நல்லிணக்கம் பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது.
அதாவது இன்னைக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அடித்தளம் பேஸ்மெண்டே advani தான் அப்படின்றத திரும்ப டைரக்டா சொல்லிடுங்க.
அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இப்ப பாரத ரத்னா அறிவிச்சது அப்படின்றது மிகப்பெரிய. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கோம். இன்னைக்கு திருமா அவர்கள் பேசியது போல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருமே பேச வேண்டிய, நான் இன்க்ளூடிங் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இந்தியா கூட்டணி அப்படின்றது இது ஒரு கருத்தியலுக்கு எதிரான கூட்டணின்னு சொல்றாங்களா? இது வந்து ஒரு கட்சிக்கு எதிரான கூட்டணி இல்ல, பாஜகன்ற ஒரு கட்சிக்கு எதிரானது இல்ல, அந்த கருத்தியலுக்கு, அந்த கருத்தியல் இந்தியாவுடைய அரசமைப்புக்கு எதிரான கருத்தியல், இந்தியான்ற சிந்தனைக்கு எதிரான கருத்தியல்.
இந்தியான்ற சிந்தனைக்கே எதிரானது,
அதனாலவே நாங்க இந்தியான்ற கூட்டணி பேரு, அந்த கூட்டணிக்கான பேரை அதுக்கு தான் வச்சிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட கருத்தியலுக்கு எதிராக நாங்க கருத்தியல் யுத்தம் நடத்த போறோம்னு சொல்றவங்க திருமா அவர்கள் பேசியது போல எல்லாருமே பேசியிருக்கணும். இன்னைக்கு ராகுல் காந்தி பேசியிருக்கணும், மற்ற இந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே பேசியிருக்கணும். பட் அப்படிப்பட்ட ஒரு கருத்து இன்னைக்கு இல்லை. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி வந்து அவர் ஒரு கருத்தை சொல்லிட்டு அதுல இன்னும் உறுதியாக இருக்கிறாரு. சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்ற அந்த கருத்துல இருந்து அவர் உறுதியாக இருக்காரு. சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்றது, சனாதனம் அப்படின்றது எதனுடைய கருத்தியலாக இருக்கு? இன்னைக்கு இந்தியா கூட்டணி எந்த கருத்தியல் எதிர்க்குதோ அந்த கருத்தியல் தான் அது.
RSS தூக்கி பிடிக்கிற ஒரு கருத்து.
அந்த கருத்தியலை நான் எடுக்கிறேன். அப்ப அவரும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. இன்னைக்கு திருமா அவர்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அதே மாதிரியான வாய்ஸ் வந்து இன்னைக்கு வெளியில எங்கேயுமே வரல.
அதையும் கியான்வாப்பியும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், advani அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்க போகிறோன்ற அறிவிப்பு வெளியான அதே சமயத்துல டெல்லியில கிட்டத்தட்ட ஒரு 500-600 ஆண்டுகள் பழமையான ஒரு மசூதி இடிக்கப்படுது. யாருமே அதை பத்தி பேசல, யாருமே அதை பத்தி பேசல. 500-600 ஆண்டுகள் பழமையான மசூதி, அதனுடைய உண்மையான பழமைத்தன்மையை இன்ன வரைக்கும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சிலர் சொல்றாங்க இது டெல்லி சுல்தான்களுடைய ஆட்சி காலத்துல 1200ல கட்டப்பட்டது, அப்படி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் பழமையானதுன்னு கூட இருக்கிறாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சது என்னன்னா 1853ல அந்த மசூதி புதுப்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் தான். அது யாரோட ரெக்கார்ட்ல இருக்குன்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட ரெக்கார்ட்லேயே இருக்குது. அந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தான் சொல்லிச்சு கியான்வாபி மசூதிக்கு கீழே வந்து ஒரு கோயில் இருக்குதுன்ட்டு நமக்கு தெரியும். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு கியான்வாபி மசூதியில இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில இருக்கக்கூடிய அந்த சுரங்கத்துல போய் அந்த நிலவறையில போய் நீங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. யாரோட உத்தரவின் அடிப்படையில?
ஏஎஸ்ஐ
ஏஎஸ்ஐயோட உத்தரவின் அடிப்படையில. அதே ஏஎஸ்ஐ என்ன சொல்றீங்கன்னா அகுஞ்சி அப்படின்ற இந்த மசூதி, டெல்லியோடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அகுஞ்சி என்ற இந்த மசூதி அப்படின்றது 1853ல வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்னர் அதுல இருந்ததும் மசூதி தான், புதுப்பிக்கப்படும் போது அப்படின்றத ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப ஏஎஸ்ஐ இங்க சொல்றதை ஏத்துக்கிறீங்க, இங்க ஏஎஸ்ஐ சொல்றதை நீங்க ஏன் ஏத்துக்கல? இப்ப ஏஎஸ்ஐ ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது அப்படின்னா இது வந்து ஒரு புராதன சின்னம், அது வெறும் மசூதி மட்டும் கிடையாது, ஒரு புராதன சின்னம். அப்ப அந்த புராதன சின்னத்தை பாதுகாக்க வேண்டியது யாரோட கடமை? அரசோட கடமை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு புராதன சின்னத்தை கிட்டத்தட்ட 600-700 ஆண்டுகள் பழமையான அந்த மசூதியை வந்து எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் இடிச்சிருக்கிறாங்க. இதுதான் அந்த மசூதியினுடைய இமாம் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. எந்தவித முன்னறிவிப்பும் இல்லை. ஒரு நாள் காலையில 5-5:30 மணிக்கு வராங்க, நேராக கடகடன்னு இறங்குறாங்க டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி.
கட கடன்னு அடிச்சு அடுத்த சில மணி நேரங்கள்ல மசூதி இருந்த இடமே தெரியாம தரைமட்டமாக்குறாங்க. எப்படி பாபர் மசூதியை வீழ்த்தினார்களோ ஒரு சில மணி நேரத்தில், அதே போல் அகுஞ்சி மசூதியையும் வீழ்த்துறாங்க. தரமட்டமாகுது. அதுல இத்தனைக்கு ஒரு மதரசா செயல்படுது. அதுல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் படிக்கிறாங்க, குழந்தைங்க படிக்கிறாங்க. அந்த சிறுவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய உடைமைகளை எடுப்பதற்கு கூட அனுமதிக்கலன்னு அந்த இமாம் சொல்றாரு. அந்த சிறுவர்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்த அந்த பணத்தை அந்த அந்த மசூதிக்குள்ளதான் வச்சிருக்காங்க, அந்த மதரசாக்குள்ளதான் வச்சிருக்காங்க. அதை எடுப்பதற்கு கூட அவர்களுக்கு அனுமதி கொடுக்கல. ஒட்டுமொத்தமாக இடிச்சுட்டு ஒரே நிமிஷத்துல அந்த இடத்துல மசூதி இருந்த இடமே தெரியலாம அந்த அந்த கட்டட கழிவுகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவரு. யாருமே இதை பற்றி பேசவே இல்லையே, யாருமே இதை பத்தி பேசவே இல்லையே. ஏஎஸ்ஐ ரிப்போர்ட் இருக்கு. எதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அந்த மசூதி வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பகுதியை ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு அவங்க அறிவிச்சதே 1994 தான். யோசிச்சு பாரு, 94ல தான் அறிவிச்சிருக்காங்க. மசூதி இருக்கிறது 500-600 ஆண்டுகள், இன்னும் அதோட காலமே தெரியல. 700 ஆண்டுகளா இருக்கலாம், 800 ஆண்டுகளா இருக்கலாம். அவ்வளவு பழமையான மசூதி அந்த பகுதியில் இருக்குது. அதை வந்து மக்கள் தினசரி வழிபாடு செய்யக்கூடிய, அங்க போய் தொழுகை நடத்தக்கூடிய ஒரு மசூதி தினசரி. அதற்கு ஒரு இமாம் இருக்காரு, அங்கக்குள்ள ஒரு மதரசா செயல்படுது. இவ்வளவு விஷயம் இருக்குது. 27ஆம் தேதி, ஜனவரி 27ஆம் தேதி டெல்லியோட ரிலீஜியஸ் கமிட்டி முடிவெடுக்குது, இந்த மசூதி இடிச்சிடலாம், ஏன்னா இது வந்து ஆக்கிரமிப்பு அப்படின்ட்டு. நல்லா புரிஞ்சுக்கோ, 94 தான் ரிசர்வ் ஃபாரஸ்ட் அந்த பகுதி அறிவிக்கப்படுது. ஆரவல்லி மலைத்தொடர்ல இருக்கக்கூடிய அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஒரு பகுதியாக அது அறிவிக்கப்படுது. மசூதி ஆண்டு கணக்குல அங்க இருக்குது, நூற்றாண்டு கணக்குல அங்க இருக்குது. அப்படிப்பட்ட விஷயத்துக்கு அனுமதி எப்ப கொடுக்குறாங்க? 27ல கொடுக்குறாங்க. 30ல 31ல இருந்து இடிக்கிறாங்க. 3 நாள் தான், டைமே இல்லை. அப்ப குறைந்தபட்சம் அவர்கள் தரப்புல நியாயத்தை எடுத்து வைக்கிறதுக்கு டைம் கொடுத்துருக்கணும்ல. நாங்க இடிக்க போறோம்னு ஒண்ணு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். அந்த நோட்டீஸ் எதிர்த்துட்டு அவங்க நீதிமன்றத்துக்கு போறதுக்காக அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கணும். அதுவும் நடக்கல. குறைந்தபட்சம் அவர்கள் பொருட்களை எடுப்பதற்கு அனுமதி கொடுத்தீங்களா? அதையும் நடக்கல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மசூதியை நீங்க இடிச்சு தள்ளி இருக்கிறீங்க. அப்ப bharat ratna இன்னைக்கு advani அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது குறித்த thirumavalavan அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கருத்துல அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு, ரத்த களரியாக அவர் வந்து நடத்தின அந்த ரத யாத்திரையை குறிப்பிட்டிருக்கிறாரு.
இந்தியாவே ரத்த கலரியான ஒரு
ரத்த களரி ஆச்சு. அப்ப எதுக்காக அந்த ரத யாத்திரை நடந்துச்சு? பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு இன்னொருத்தவங்க செஞ்சு முடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுப்பது போல இது இருக்குதா?
ஈஸியா ஈஸியா.
ஆமா, ரொம்ப ஈஸியா நடக்குது. அப்ப அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கறது தானே. மசூதியை இடித்தவருக்கு bharat ratna, அடுத்து நான் இடிக்கிற மசூதியை எனக்கு ஏதாவது கொடுங்க. அவர் இதுவரைக்கும் அக்கௌண்டபிலிட்டியே இல்லையே. மசூதி இருந்த இடம் தெரியாம போச்சு, அதுல ஒரு கோயிலே என்னை கட்டி முடிச்சிட்டீங்க. சரி, மசூதியை யார் இடித்தான் இருக்குல்ல, அந்த சர்ச்சைக்குள்ள கூட போக விரும்ப வேணாம். அதாவது அந்த இடத்துல உண்மையிலே ராமர் பிறந்தாரா, இல்ல பாபர் வந்து அங்க இருந்த கோயிலை இடிச்சுட்டு தான் மசூதியை கட்டினாரா, இதுக்குள்ள போக கூட விரும்பல. குறைந்தபட்சம் மசூதி இடிக்கப்பட்டுச்சா? அப்ப யாரோ இடித்தார்கள்ல, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது? அதுல குற்றம் சாட்டப்பட்ட நபர் தானே இவரு advani. அப்ப அவருக்கு இன்னைக்கு நீங்க bharat ratna கொடுக்குறீங்க.
advani, Murali மனோகர் ஜோஷி,
அதுல ஒருவர் தானே அவரு, முக்கியமானவர், இவர் தானே லீட் பண்ணி போனார் அதை. அப்ப அவருக்கு bharat ratna கொடுக்குறீங்க அப்படின்னா மசூதிகள் இடிப்பது அப்படின்றது இன்னைக்கு எளிதாகணும். அதனுடைய பகுதியாக தான் இன்னைக்கு நீ சொல்ற ஒரு கிரி மகாராஜ் பேசியிருக்கிறாரு. கிரி மகாராஜ் யாருன்னா இப்போ ராமர் கோவில் கட்டி முடிக்கப்பட்டதுல அந்த ட்ரஸ்டோட பொருளாளர். அவர் என்ன சொல்றாருன்னு அதை கவனிக்க வேண்டிய விஷயம். பாருங்க, நாங்க பாபர் மசூதி இருந்த இடத்துல இன்னைக்கு ராமர் கோயிலை கட்டிட்டோம், முடிஞ்சிருச்சு. அடுத்து எங்களுக்கு ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒன்று வந்து gyanvapi மசூதி, இன்னொன்று வந்து மதுரால இருக்கக்கூடிய அங்க கிருஷ்ண ஜென்மபூமி, அங்க இருக்கக்கூடிய ஈத்கா பள்ளிவாசல். அப்ப இந்த கியான்வாபியை விட்டுட்டு போயிடுங்க, ஈத்கா பள்ளிவாசலையும் விட்டுட்டு போயிடுங்க, நாங்க உங்களை ஒன்றும் செய்ய மாட்டோம். அவர் சொல்லதினுடைய அர்த்தம் அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் ஆக்சுவலா பார்க்க போனா கை கூப்பி சொல்லியிருக்கிறாரு, தயவு செய்து என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு. இந்த தயவு செய்து என்கிட்ட கொடுத்துருங்கன்னு அவர் சொல்றது என்னன்னா, அதனோட அர்த்தம் என்னன்னா, அவரை பின்பற்றக்கூடிய, அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்தை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாரையுமே வந்து தூண்டிவிடக்கூடிய ஒரு கருத்து அது. ஏன் நீங்க அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்கும் அங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை தான் அவர் உருவாக்கி இருக்கிறார். இது ரெண்டையும் விட்டுட்டு போயிடுங்க, நாங்க வேற எதையும் நோண்ட மாட்டோம், தேட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்றாரு. அப்ப இவருக்கு இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது? டெல்லியில இருக்கக்கூடிய மசூதியை இடித்தவர்களுக்கு எங்க இருந்து தைரியம் வந்ததோ அதே தைரியம் தான் இவருக்கும் இங்கிருந்து வந்திருக்கு. அப்ப இந்த தைரியத்தை யாருக்கிட்ட கடத்துறாங்க? இவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்கல்ல கண்மூடித்தனமாக இன்னைக்கு ஒரு
ஜாம்பிஸ்
அந்த சங்கிகளுக்கு கடத்துறார். அப்ப அவர்கள் இன்னைக்கு எதை வேணா செய்வாங்க. பார்க்கக்கூடிய மசூதி எல்லாமே அவர்களுக்கு கோயிலாக தெரியக்கூடிய வகையில தான் அவர்கள் இன்னைக்கு இப்படியாக வெறுப்பூட்டப்படுகிறார்கள். அப்ப இன்னைக்கு நீதிமன்றம் இதை எதுல கருத்தில் எடுத்துக்கணும்? gyanvapi மசூதி அது தொடர்பான கேஸ் போகும்பொழுது, தொடக்கத்துல கேஸ் போகும்பொழுது, நான் சொல்றது ஒரு 5-10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த கேஸ் போச்சு. அப்பவே வந்து நீதிமன்றம், அலகாபாத் நீதிமன்றம் சொல்லிச்சு, 1991 கொண்டு வரப்பட்ட மத வழிபாட்டு சட்டம் அப்படின்னு இருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா சுதந்திரம் அடைந்த தினத்தில் எந்த கோயில் என்னவாக, எந்த இடம் கோயிலா இருந்ததோ, எந்த இடம் மசூதியாக இருந்ததோ, எந்த இடம் சர்ச்சாக இருந்ததோ, எந்த இடம் வந்து ஜைனர்கள் கும்பிடக்கூடிய இடமாக இருந்ததோ, புத்த கோயிலாக இருந்ததோ, இது எல்லாமுமே அதுவாகத்தான் இருக்கும். அது மாற்றப்படக்கூடாது. எக்ஸப்ட் எது? ராம் ஜென்மபூமி, எக்ஸப்ட் அந்த பாபர் மசூதி. ஏன்னா அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கு, அதனால அந்த கேஸ் வரட்டும், அந்த கேஸ்ல என்ன முடிவு வருதோ அதுதான் அப்படின்ட்டு.
அப்பவே கேஸ் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்படிப்பட்ட ஒரு சட்டம் நடைமுறையில் இருப்பது. ஏற்கனவே gyanvapi மசூதிக்குள்ள ஒரு கோயில் இருக்கு, அதுல நாங்க வழிபட அனுமதிக்கணும்னு அவங்க போறாங்க. அதுல இந்த குறிப்பிட்ட சட்டத்தை காமிச்சு நீதிமன்றம் அதை நாங்க விசாரிக்க மாட்டோம்னு சொன்னாங்க, ஏற்கனவே சொன்னாங்க. அதற்கு பிறகு பல வழக்குகள் தாக்கல் செய்யப்படுது. அப்ப அவங்களுக்கு எங்க இருந்து இந்த ஊக்கம் வருது? 2019 ராமர் கோவில் தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கு பிறகு இவங்களுக்கு மீண்டும் ஊக்கம் வருது.
அப்ப நமக்கு சாதகமா தீர்ப்பு வந்துருச்சு. அங்க ஒரு மசூதி இருந்தது, அதை இடிச்சு தரைமட்டமாக்குனாங்க, கண்ணு முன்னாடி நடந்தது. அதுல இடிச்சவங்களுக்கு தண்டனை கிடையாது. அந்த மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல இன்னைக்கு கோயில் கட்டப்பட்டிருக்கு. கட்டப்படுவதற்கான வேலைகள் தொடங்கிடுச்சு. அவங்க கேஸ் போடும்போது அதான் நடந்துச்சு, வேலைகள் தொடங்கி வேகமா நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப நம்ம ஏன் வந்து மொத்த மசூதியை கேட்கக்கூடாதுன்னு திருப்பி வராங்க. திருப்பி வரும்பொழுது அந்த 1991 மத வழிபாட்டு சட்டம் சொல்லக்கூடிய விஷயம் குறித்து மசூதி தரப்புல இருந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. இந்த இரண்டு நீதிமன்றங்களும் இந்த சட்டம் பற்றி இதுக்கு முன்னாடி பேசினவங்க இப்ப பேசல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத வழிபாட்டு சட்டத்துல இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த கேரக்டரை சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு வழிபாட்டு தலத்தினுடைய ஒரு கேரக்டரை இன்னொரு கேரக்டரா சேஞ்ச் பண்ணக்கூடாது.
கோயிலா இருந்தா கோயிலா இருக்கணும், மசூதியா இருந்தா
கோயிலா இருந்தா கோயிலா இருக்கணும், மசூதியா இருந்தா மசூதியா இருக்கணும். அந்த கேரக்டர் அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அது சரியா எக்ஸ்பிளனேஷன் சட்டத்துல இல்லை. அப்புறம் இவங்க கேட்டிருக்கவங்க எல்லாரும் அந்த வழிபாட்டு தலத்தினுடைய அந்த தன்மையை மாற்ற வேண்டும் என்பது இவங்களோட ப்ரேயர் கிடையாது. எங்க வராங்க பாரு, எப்படி டெக்னிக்கலா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக, அந்த வழக்கை எடுத்துக்கிறதுக்காக என்ன டெக்னிக்கலான கருத்து சொல்றாங்க அப்படின்னா, அவங்க கேட்டிருக்க ப்ரேயர் அப்படி கிடையாது. மசூதி அங்கேதான் இருக்க போகுது, இந்த இடத்துல அவங்க வழிபாடு நடத்துறதுக்கு உரிமை கேட்கறாங்க, இல்லைன்னா அந்த இடத்துல ஏற்கனவே வந்து கோயில் இருந்ததா சொல்றாங்க, இதை விசாரிப்பதுல எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த மத வழிபாட்டு சட்ட அடிப்படையில இந்த வழக்குகளை ஏற்கவே கூடாது அப்படின்னு சொன்னதுலையும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல.
சுட்டிக்காட்டி வழக்கே
ரெண்டாவது வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து சர்வே நடத்தக்கூடாது அப்படின்னு கேட்கும் போதும் அதையும் ஏத்துக்கல. அதுக்கு தடை விதிக்கணும்னு கேட்கும்பொழுது அதையும் ஏத்துக்கல. அப்ப என்ன சொல்றாங்க, அவங்க போய் சர்வே தானே பண்ண போறாங்க, அதனுடைய தன்மையை மாற்ற போறது இல்லைல்ல அப்படின்றாங்க. தொடக்கத்துலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க. அதான் ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, பாயிண்ட் வரட்டும் பேசுறேன், என் பாயிண்ட் வரட்டும் பேசுறேன்னு ஒரு காமெடி இருக்கும். அதே போல் தான் நீதிமன்றங்கள் பாயிண்ட் வரட்டும் பேசலாம், அதுக்கு முன்னாடி வரைக்கும் வழிபாட்டு சட்டங்கள் இருக்கட்டும் ஒரு பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கேஸை விசாரிக்கட்டும். ஏஎஸ்ஐ அதோடைய ஆய்வு நடத்துதா, சர்வே நடத்துதா, நடத்தட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா மாத்தவா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில தீர்ப்பு என்னவா வருது, தீர்ப்பு என்னவா வருது? ஆக்சுவலா அந்த இடத்துல தொழுகை நடந்து கொண்டிருந்த இடம், அதற்கு கீழே போய் நீங்க இன்னைக்கு இதுக்கு முன்னாடி நடைபெறாத ஒரு வழிபாட்டை இன்னைக்கு நடத்துறதுக்கு நீங்க அனுமதி கொடுத்துருக்கிறீங்க அப்படின்ற போது, இன்னும் இது வந்து ஒரு வழக்கு தான். ஒட்டுமொத்தமாக அந்த மசூதியை வழிபாட்டு தலமாக, அதாவது கோயிலாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை அடங்கிய மனுவும் விசாரணையில் இருக்கிறது. அதான் கவனிக்க வேண்டியது. வெறும் ஒரே ஒரு வழக்குல தான் இன்னைக்கு தீர்ப்பு. அப்போ இந்த வழக்குகளையும் என்ன தீர்ப்பு வரும் அப்படின்றத நம்மால் யூகிக்க முடியுது. அதே போல கிருஷ்ண ஜென்மபூமி, அங்க இருக்கக்கூடிய ஈத்கா பள்ளி, அதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கும் இன்னைக்கு விசாரணையில இருக்கு. அதுவும் ஒட்டுமொத்தமாக அது தொடர்பாக தொடரப்பட்ட எல்லா வழக்குகளையும் ஒட்டுமொத்தமாக சீக்கிரமா விசாரிக்கணும்னு சமீபத்துல உச்சநீதிமன்றம் உத்தரவு வேற போட்டிருக்காங்க. ஒன்னா கிளப் பண்ணி சீக்கிரமா விசாரிக்கணும். இந்த வழக்குல ஒரு இதுல தீர்ப்பு வந்துருச்சு. அப்ப இதெல்லாம் எதை நோக்கி நகருது? இப்படிப்பட்ட போக்கை தான் நாங்க எதிர்க்கிறோம்னு இந்தியா கூட்டணின்றது உருவாக்கி இருக்கு. இந்த கருத்தியலை தான் நாங்க எதிர்க்கிறோம்னு இந்தியா கூட்டணி உருவாக்கி இருக்கு. அப்ப அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த தலைவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காவே தங்களுடைய கருத்தை, அந்த கூட்டணி எந்த அர்த்தத்தில் அமைக்கப்பட்டதோ அந்த அர்த்தத்தின் அடிப்படையில் அவங்களுடைய அரசியல் அமைந்திருப்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. thirumavalavan ஆக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியதாக இருக்கட்டும், இப்படி நம்ம குறிப்பிக்கிட்டே போகலாம். பில்கிஸ் பானு வழக்கு தொடர்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அதை வரவேற்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் வரவேற்றாங்க, அதே போல எடப்பாடி பழனிசாமி கூட அதை வரவேற்றாரு, நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்குது, மற்ற மாநிலங்களில் இல்லை அப்படின்றதுதான். இல்லைன்னா மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் இவ்வாறாக பேசாதது அப்படின்றது கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. ஆனா இவர்கள் இதுக்கு ஒரு லீடா இருக்கிறாங்க பேசுறதுக்கு, அதற்கு அந்த கூட்டணிக்கு ஒரு கருத்தியல் தலைமையாக தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக இனிமேல் அவர்களும் பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்றதான் நாம நம்முடைய எதிர்பார்ப்பு.
பேசுறாங்களா நம்ம பார்ப்போம். இன்றைய நிகழ்ச்சி கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.